கைகேயி, ராமா, அயோத்தியை உன் தம்பியான பரதன் ஆட்சி செய்ய வேண்டும். நீ பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். இது மன்னருடைய ஆணை என்றாள். இதனை கேட்ட ராமர் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ராமனின் முகம் பூக்களைப் போல் மலர்ந்தது. அம்மா, தங்கள் கட்டளையே நான் மறுப்பேனா? என் தம்பி பெற்ற செல்வம் நான் பெற்ற செல்வம் அல்லவா? தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை. தங்களால் எனக்கு இந்த அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆதலால் நான் இன்றே வனவாசம் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து விடை பெற்று சென்றார். ராமன் தன்னை பெற்ற கௌசலையின் மாளிகைக்கு சென்றார். அங்கு தன் தாயின் காலடியில் பணிந்து விழுந்து வணங்கினார். கௌசலை, மகனே, நீடுடி வாழ்க என்று வாழ்த்தினாள். ராமா, உனக்கு பட்டாபிஷேகம் செய்ய நேரமாகிவிட்டது அல்லவா? ஏன் இன்னும் தாமதிக்கிறார்கள்? பரதன் வரவேண்டும், ஜனகர் வரவேண்டும் என்று தாமதிக்கிறார்களா என்று கேட்டாள். ராமர், அம்மா, இந்த நாட்டை பரதன் ஆட்சி புரிய வேண்டும் என்று தந்தை கட்டளையிட்டிருக்கின்றார் என்றார். இதை கேட்ட கௌசலை மகிழ்ச்சி அடைந்தாள். ராஜகுலத்தில் மூத்தவனுக்கு தானே முடிசூட்ட வேண்டும். மூத்தவன் நீ இருக்க இளையவனுக்கு முடிசூட்டுவது முறையற்றது. இருந்தாலும் பரதன் உன்னை விட சிறந்தவன். பரதன் ஆட்சி புரிந்தால் நாட்டுக்கு நலம்தான். நீயும் நாட்டின் நலனுக்காக பாடுபடலாம் என்றாள். அம்மா, தந்தையின் கட்டளை இன்னொன்றும் உள்ளது. தங்கள் மகனாகிய நான் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். இதுவும் தந்தையின் கட்டளையாகும். ஆதலால் நான் வனவாசம் செல்கிறேன் என்றார். இதை கேட்ட கௌசலை, மகனே என்று நிலை தடுமாறி கீழே விழுந்தாள். அவள் வேதனையால் துடிதுடித்து போனாள். தான் போக இருந்த கானகத்திற்கு உன்னை செல்லச் சொல்லி உன் தந்தை கட்டளையிட்டாரா? நீ செல்கின்ற கானகத்துக்கு உன்னுடன் நானும் வருவேன் என்று கூறி புலம்பி அழுதாள். அம்மா, தந்தையின் சொல் எனக்கு வேத மந்திரமாகும். நான் கானகம் செல்லவில்லை என்றால் தந்தையின் வாய்மை பொய்யாகிவிடும். தாங்கள் தந்தைக்கு உதவியாக இங்கேயே இருக்க வேண்டும் என்றார். தாயே, நான் கானகம் செல்ல தாங்கள் மனமாற ஆசி கூறி விடை கொடுங்கள் என்றார். என் ஆருயிர் மகனே, ஒரு தாய் தன் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியவில்லை என்று நான் துன்பப்படுகிறேன். உனக்கு நான் தருமம் என்னும் அமுதை தருகிறேன். மகனே, நீ அறநெறியில் வழுவாமல் இருக்க வேண்டும் ராமா. அங்கு உனக்கு விலங்குகளும் பறவைகளும் உதவி செய்யும். நீ செல்ல இருக்கும் கானகத்தில் மரங்களும் பழுத்த பழங்களும் உனக்கு உதவும். நீ செல்லுகின்ற கானகம் வெப்பம் தணிந்து குளிர்ந்து உனக்கு நலம் புரிய வேண்டும் என்று ஆசி கூறினாள். ராமர் சுமித்திரையின் மாளிகைக்கு சென்றார். ராமர் தான் கானகம் செல்லவிருப்பதையும் அதனால் தங்கள் ஆசி பெற வந்ததாகவும் கூறினார். அதிர்ச்சியடைந்த சுமித்திரை ராமன் கானகம் போகாவண்ணம் தடுத்து நிறுத்த தசரதரிடன் அனுமதி கேட்கலாம் என்று எண்ணி கைகேயின் மாளிகைக்குச் சென்றாள். அங்கு மன்னர் இருக்கும் நிலையைக் கண்டு நீங்கா துயரில் மூழ்கினாள்.
மன்னவரின் பாதங்களை பற்றி வாய்விட்டு புலம்பி அழுதாள். அக்குரலை கேட்ட வசிஷ்டர் கைகேயின் மாளிகைக்கு சென்றார். அங்கு மன்னரின் நிலையை கண்டு இங்கு என்ன நடந்தது என்று கைகேயிடம் கேட்டார். வசிஷ்டரிடம் கைகேயி மன்னர் தனக்கு இரண்டு வரங்கள் அளித்ததையும் அவ்விரண்டு வரங்களையும் மன்னர் நிறைவேற்றியதை பற்றியும் கூறினாள். அவ்விரண்டு வரங்கள் என்னென்ன என்பதை பற்றியும் கூறினாள். வரத்தை கொடுத்துவிட்டு இப்போது துன்பப்படுகிறார். தசரத சக்கரவர்த்தி வரம் கொடுத்தது கொடுத்ததுதான். ஆனால் தங்களின் குலகுருவாகிய நான் தங்களிடம் ஒரு வரத்தை கேட்கிறேன். பரதன் முடி சூட்டிக் கொண்டு ஆட்சி புரிய வேண்டும். ராமன் வனவாசம் போகாமல் அயோத்தியில் ஒரு தவசாலையில் இருக்க வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் எனக்கு அருள வேண்டும் என்றார் வசிஷ்டர். சிறிதும் மனம் தளராமல் ராமன் வனவாசம் சென்றே ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் நான் இப்போதே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றாள். இதனை கேட்ட வசிஷ்டருக்கு மிகுந்த கோபம் உண்டானது. கைகேயி, மூத்தவனுக்கு தான் முடிசூட்ட வேண்டும் என்பது நாம் காலங்காலமாய் பின்பற்றி வரும் மரபாகும். அந்த மரபு இன்று உன்னால் அழிகிறது என்பது பற்றி உனக்கு கவலை இல்லையா? உன்னால் இன்று மன்னர் மரணத்திலும் மிகுந்த வேதனைப்படுகிறார். அதை பற்றியும் உனக்கு கவலை இல்லையா என்று வசிஷ்டர் உரத்த குரலில் கைகேயியை கடிந்தாள். தசரதர் கௌசலையின் நிலையைக் கண்டு துடிதுடித்தார். கௌசலை, நீ அழாதே. ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் என்பது விதி செய்யும் செயல். விதியை வென்றவர் இவ்வுலகில் யார்தான் உண்டு என்று கௌசலைக்கு ஆறுதல் கூறினார் தசரதர். கைகேயி, இவ்வுலகில் கணவரை வாட்டி வதைக்கும் பெண்களும் சிலர் உண்டு. ஆனால் உன்னை போல் கணவனை அடியுடன் வதைத்த பெண்கள் இல்லை. ராமன் மிகுந்த நற்பண்புகளை கொண்டவன். அவன் அயோத்தியில் இருந்தால் உனக்கும் பரதனுக்கும் தீங்கு செய்வான் என்று நீ நினைக்கின்றாயா? குருநாதா, ஆலகால விஷமே எனக்கு மனைவியாக வந்துள்ளது. இனி இவள் எனக்கு மனைவியும் இல்லை, பரதன் எனக்கு மகனும் இல்லை. அவன் என் கடைசி ஈமச்சடங்கை கூட செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு மயங்கி விழுந்தார். வசிஷ்டர் பட்டாபிஷேக மண்டபத்திற்கு சென்று அங்கு கூடியிருந்தவர்களிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினார். இதனை கேட்ட மக்கள் அனைவரும் புலம்பி அழுதார்கள். பட்டாபிஷேக மண்டபத்திற்கு வந்த லட்சுமணன் கைகேயி பெற்ற வரத்தையும் அவ்வரத்தால் பரதன் நாட்டை ஆளவும் ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் என்பதையும் கேட்டு மிகுந்த கோபம் கொண்டார். கோபத்தால் வில்லை வளைத்து நான் ஓசையை உண்டாக்கினார். ஓசையால் அண்டங்கள் அனைத்தும் அதிர்ந்தன. சீதையின் மாளிகைக்கு சென்று கொண்டிருந்த ராமன் லட்சுமணனின் வில்லின் ஓசையை கேட்டார். லட்சுமணன் கோபம் கொண்டால் உலகம் அழிந்துவிடுமே என்று எண்ணி மண்டபத்துக்கு திரும்பி சென்றார். ராமரை கண்ட லட்சுமணர், அண்ணா, தங்களின் பட்டாபிஷேகத்துக்கு தடை ஏற்பட்டு விட்டது. தடை செய்தவர்களை என் கோபத்திற்கு ஆளாக்குவேன். அது மட்டுமில்லாமல் பதினான்கு உலகங்களையும் தங்களுக்கு உரிதாக்கி முடிசூட்டுவேன் என்றார். தம்பி லட்சுமணா, அமைதி பூங்காவாக விளங்கும் அயோத்தி மன்னனுக்கே கோபம் வராத போது உனக்கு எப்படி கோபம் வந்தது?
அண்ணா, இன்று தங்களுடைய பட்டாபிஷேகம் தடைப்பட்டதை அறிந்து நான் கோபம் கொள்ளாமல் இருப்பேனா? தம்பி, தானத்தில் சிறந்தது நிதானம்தான். இந்த நிகழ்ச்சி தடைப்பட காரணம் மன்னரும் அன்று, நம்மை வளர்த்த தாயின் பிழையும் இல்லை. இது விதியின் செயலாகும். ஆதலால் நீ அமைதி கொள்வாயாக. அண்ணா, விதி என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய மதியை இழப்பவன் நான் இல்லை. விதிக்கே விதியை காண்பிப்பவன் நான். இன்று தங்கள் என்னுடைய வில்லின் திறமையை காண்பீராக. தம்பி லட்சுமணா, வேதங்கள் ஓதிய உன் நாவினால் விதியை பற்றி இவ்வாறு கூறலாமா? என்னை கானகம் செல்ல கட்டளையிட்டவர்கள் தாய் தந்தையராகும். அவர்களின் கட்டளையை நான் மீறலாமா? அண்ணா, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு தாய் தந்தை தெய்வமெல்லாம் தாங்கள்தான். தம்பி, உன் உரிமையை நான் ஒருபோதும் மறுக்க மாட்டேன். எனக்கு நல்வழியை காட்டி வளர்த்தவர் தந்தை தசரதர். தந்தையின் கட்டளையை என்றும் நான் மீற மாட்டேன். அதேபோல் உனக்கு தந்தை நான் தானே? அப்படியென்றால் நீ என் கட்டளையை மீறக்கூடாது. அமைதி கொள்வாயாக என்றார். ராமனின் கட்டளைக்கு இணங்கி லட்சுமணர் சாந்தமானார். பிறகு இருவரும் சுமித்திரையின் மாளிகைக்கு சென்றார்கள். கைகேயி ராமருக்கு மரப்பட்டையால் செய்த ஆடையை கொடுத்து அனுப்பினாள். ராமரும் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். தான் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்களை அகற்றிவிட்டு கைகேயி கொடுத்த ஆடையை அணிந்து கொண்டார். மரப்பட்டையால் செய்த ஆடையை சுமித்திரை தன் அன்பு மிகுந்த மகனான லட்சுமணருக்கு கொடுத்தாள். அவள் கொடுக்கும்போது கண்ணீர் தழும்ப, மகனே, நீ உன் அண்ணனான ராமனுக்கு துணையாக கானகம் சென்று வருவாயாக. தம்பியுடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழிக்கு ஏற்ப அண்ணனுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். உனக்கு தந்தை ராமன், தாய் சீதை ஆவாள். ராமன் இருக்கும் இடமே உனக்கு இருப்பிடமாகும். ராமன் கானகம் சென்றால் நீயும் கானகம் செல்ல வேண்டும். உன் அண்ணன் ராமனுக்கு செயலறிந்து தொண்டு செய்ய வேண்டும். விதியின் மதியால் ராமனுக்கு ஏதாவது நேருமாயின் அவ்விதியை நீ வெல்ல வேண்டும். பதினான்கு ஆண்டுகள் முடிந்து ராமன் அயோத்தி வந்தால் நீயும் அவர்களோடு வர வேண்டும். இன்று முதல் நீ ராமனுக்கு தம்பி அல்ல, அவர்களுக்கு பணிவிடை செய்யும் பணியாளன் என்று கண்ணீர் மல்க கூறி அவர்களுக்கு விடை கொடுத்தாள். ராமலட்சுமணர் இருவரும் வசிஷ்டர், கௌசலை, சுமித்திரை, கைகேயி ஆகியோரிடம் வணங்கி ஆசி பெற்று விடை பெற்றனர். பிறகு அவர்கள் சீதையின் மாளிகைக்கு சென்றார்கள். ராமரும் லட்சுமணரும் முனிவர்கள் உடுத்தும் ஆடையை அணிந்து வருவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள் சீதை. அவள் இது பட்டாபிஷேகத்தில் நடைபெறும் ஒரு சடங்காக இருக்கும் என்று எண்ணினாள். சீதை ராமனின் திருவடியில் விழுந்து வணங்கினாள். பெருமானே, இப்பொழுது தாங்கள் மகுடம் சூட்டிக் கொள்ளும் நேரம் ஆயிற்று. தாங்கள் முனிவர்களைப் போல் துறவு கோலத்தில் இருப்பது ஏன் என்று கேட்டாள். ராமர், சீதா, என் தந்தை இந்த நாட்டை ஆட்சி செய்யும் பொறுப்பை என் தம்பி பரதனுக்கு அளிக்கின்றார். இதை கேட்டு சீதா மகிழ்ச்சி அடைந்தாள். தம்பி பரதன் மகுடம் சூட்டிக் கொண்டால் தாங்கள் அதிக நேரம் என்னுடன் இருப்பீர்கள் என்று மகிழ்ச்சியுடன் கூறினாள். சீதா, என் தந்தை என்னை பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்லுமாறு கட்டளையிட்டு இருக்கின்றார் என்றார். இதை கேட்டு சீதை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். பெருமானே, வனத்தில் மயில், குயில், வண்டு எல்லாம் ஆடிப்பாடும். இயற்கையை அழகாக்கும் செடி கொடிகள் பூத்து குலுங்கும். அது மட்டுமில்லாமல் வனம் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்றாள்.
ராமர், சீதா, நீ அயோத்தியில் இரு, நான் வனம் செல்கிறேன் என்றார். இதை கேட்ட சீதை மயக்க நிலையை அடைந்தாள். ராமர் சீதையின் மயக்கத்தை தெளிய வைத்து, வனவாசம் செல்வது என்பது மிகவும் கடினமானது. அங்கு வெப்பக்காற்றில் இருக்க வேண்டும். பாறையின் மேல்தான் படுக்க வேண்டும். காய் கனிகளை தான் உணவாக உண்ண வேண்டும். உடம்பை வருந்தி கொள்ள வேண்டும். ஆதலால் நீ அரண்மனையில் இரு என்றார். சுவாமி, தங்களை பிரிவதைக் காட்டிலும் பெரிய கொடுமை வேறொன்றும் இல்லை. தாங்கள் படுக்கும் பாறை எனக்கு பஞ்சனையாகும். தாங்கள் உண்ணும் உணவு எனக்கு அமிர்தமாகும். உன்னை என்றும் பிரிய மாட்டேன் என்று மந்திரத்தை கூறி என்னை கரம் பிடித்தீர்கள். அதை தாங்கள் மறக்கலாமா? தங்களை ஒருபோதும் நான் பிரிய மாட்டேன். தங்களுடன் வனம் வந்து தங்களுக்கு தொண்டு செய்வேன் என்றாள். சீதா, கானகத்தில் உன்னை காப்பது என்பது கடினமாகும். சுவாமி, ஒரு பெண்ணை காக்க முடியாத தாங்கள் உலகத்தை எவ்வாறு காத்தருள்வீர்? பெருமானே, அன்னையிடம் வனம் செல்ல உத்தரவு பெற்றுவிட்டீர்களா? சீதா, என் அன்னை என்னுடன் வருவதாக தான் கூறினார்கள். நான் தான் பெண்கள் ஒருபோதும் தங்கள் கணவரை விட்டு பிரியக்கூடாது. தாங்கள் தந்தைக்கு துணையாக இங்கேயே இருங்கள் என்று கூறினேன். சுவாமி, தாங்கள் அன்னையிடம் கணவரை பிரியக்கூடாது என்று சொன்னீர்கள். ஆனால் நான் தங்களை விட்டு பிரிந்து இருக்கலாமா? தாய்க்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? என்னை வரவேண்டாம் என்று சொன்னால் நான் உயிரற்ற ஒரு பொருளாகி விடுவேன் என்று சொல்லிதான் அணிந்திருந்த ஆடை ஆபரணங்களை அகற்றி கானகம் செல்லக்கூடிய ஆடையை அணிந்து தன் கணவனான ராமனின் திருவடியில் விழுந்து வணங்கினாள். ராமர், சீதை, லட்சுமணர் மூவரும் வனம் செல்ல புறப்பட்டனர். ராமர் வசிஷ்டர் மற்றும் தன் தாய்மார்களை தொழுது வணங்கி விடைபெற்றார். சுமந்திரருடைய வேண்டுகோளின்படி அவர்கள் மூவரும் தேரில் ஏறி சென்றனர். அயோத்தி மக்கள் அனைவரும் ராமரை தொழுது தேரை பின்தொடர்ந்து சென்றனர். ராமர் தன்னிடம் உள்ள பொன், பொருள் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு வழங்கினார். தேர் வெகு தூரம் சென்றது. மாலை மங்கி இருள் சூழ்ந்தது. மக்கள் அனைவரும் துன்பத்தில் ஆழ்ந்தனர். ராமர் சுமந்திரரை நோக்கி, தாங்கள் தேருடன் ஊர் திரும்புவீராக. அப்போதுதான் மக்கள் அனைவரும் ஊர் திரும்புவார்கள். என் தாய் தந்தையருக்கு என் வணக்கத்தை சொல்வீராக என்றார். சீதை தன் தங்கைகளுக்கு ஆசி கூறி தான் வளர்க்கும் கிளிக்கு வேளை தவறாமல் உணவு தர சொல்லி கூறி அனுப்பினாள். அடுத்த பதிவில் குகன் ராமருக்கு ஆற்றும் சேவையை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோக்கு உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன லைக் போடுங்க.